சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். Advaita seven eight six அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் பார்க்க போகிறது ஒரு அற்புதமான தீப வழிபாட்டு முறை. இப்போ வந்து கார்த்திகை மாதம் நடப்பதினால நாம் வந்து இந்த தீப வழிபாட்டு முறையை பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இத்தனை நாளாக Advaita seven eight சிக்ஸில் வீடியோக்கள் வந்து போடலை, இனி வந்து கண்டினியூவாக வீடியோக்கள் வரும். உங்களுடைய பெரும் ஆதரவை நான் வந்து எதிர்பார்க்குறேன். நீங்கள் எல்லாரும் ஆதரிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த சேனல் இருக்கும் அப்படின்றத நான் ஆணித்தரமாக இங்கே நான் பதிவிடுறேன். கண்டிப்பாக எல்லாருமே உங்களுக்கு நேரம் இருக்கும்போது இந்த ஒரு பதிவுகளை வந்து பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு அற்புதமான தீப வழிபாட்டு முறை. இது வந்து கோரிக்கைகளை நிறைவேற்றி கொள்வதற்கு இந்த தீப வழிபாட்டு முறை நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது என்ன கோரிக்கை? ஒரே வார்த்தையில் கோரிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது என்ன கோரிக்கை அப்படின்றது பலருக்கு சந்தேகமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த கடன் பிரச்சனையை போக்கிக் கொள்வதற்கு இந்த தீபாராதனையை நாம் வந்து செய்யலாம். நகை கடன் இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த தீப வழிபாட்டு முறையை செய்யலாம். குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கணும், நல்லா படிக்கணும், போட்டி தேர்வுகளில் அவங்க வந்து வெற்றி பெறணும், நீட் போன்ற பெரிய பெரிய போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறணும் அப்படின்னாலும், அல்லது வந்து நீங்கள் மே அதாவது மேற்படிப்பு எம்எஸ் அந்த மாதிரி நீங்கள் ஃபாரின் போயிட்டு படிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும், வெளிநாட்டில் உத்தியோகம் வேணும் அல்லது உள்நாட்டிலேயே நல்ல ஒரு உத்தியோகம் வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், மற்றும் குழந்தை இல்லாமல் அவஸ்தைப்படுபவர்கள், திருமணம் ஆகாமல் கவலைக்கிடமாக இருக்கக்கூடியவர்கள், இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு தீப வழிபாடு நிச்சயமாக பயன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த தீப வழிபாட்டு முறையை அதாவது ஐந்து வியாழக்கிழமைகள் விநாயகருக்கு வந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். விநாயகர் கோவிலில் செய்ய வேண்டியதாக இருக்கும். என்ன பண்ணணும் இந்த தீபத்திற்கு அப்படின்னா, ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க, இதை வந்து உடச்சிக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை குடிக்கக்கூடாது, கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. இப்போ வந்து இந்த அகல் வந்து இப்போ நமக்கு தயாராகிடுச்சு. அதாவது இதுதான், இது ஒரு அகல், இது ஒரு அகல் தயாராகிடுச்சு. இப்போ நீங்கள் கோயிலில் தான் ஏற்ற போகிறீங்க, அதனால் தட்டெல்லாம் நீங்கள் கொண்டு போக தேவையில்லை. அங்கேயே வந்து நீங்கள் பிளாஸ்டிக் தட்டும் எடுத்துகிட்டு போகலாம், அதாவது பேப்பர் பிளேட்ஸ், அல்லது அங்கே அகல் இருந்தால் கீழே வச்சு ஏற்றலாம்.
அந்த மாதிரி நீங்கள் ஏற்றுங்க. ஆனால் இதில் வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் வந்து ஊற்றணும். ரெண்டுத்துலேயும் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமத்தினால் அலங்காரம் பண்ணி ஒரு புஷ்பத்தை வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றலாம். ஆனால் இந்த தீபம் ஏற்றும் போது கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த திரி வந்து பெருக்கல் குறியில் இருக்கணும், இன்டூ மார்க்கில் இருக்கணும். இப்போ இதில் பாருங்கள், இன்டூ மார்க் இப்படி ஒன்று இருக்குது, இப்படி ஒன்று இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் இன்டூ மார்க் இப்படி ஒன்று இருக்குது, இப்படி ஒன்று இருக்குது. ரெண்டு திரி ஒன்றாக இணைச்சி இது போட்டிருக்கிறேன். அதே மாதிரி இதையும் ரெண்டு திரி ஒன்றாக இணைச்சி இன்டூ மார்க்கில் திரியை வந்து போடணும். அதுதான் இதில் வந்து முக்கியமானது. போட்டுட்டு இந்த தீபத்தை வந்து கோவிலில் தான் ஏற்றணும். வியாழக்கிழமை அன்று ஏற்றணும், விநாயகர் கோவிலில் ஏற்றணும். இது வந்து தானாகத்தான் மலை ஏறணும். இந்த தேங்காயை வந்து அங்கேயே நீங்கள் கோவிலில் தீபம் ஏற்றி விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா அவங்க ஏதாவது பண்ணிப்பாங்க. அதை பற்றி உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதனால் வந்து இந்த தீபத்தில் ஊற்றுகின்ற அந்த எண்ணெய் என்பது ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரமாவது இந்த தீபம் வந்து எரியணும். இந்த இன்டூ மார்க்கில் வந்து இந்த திரியை வந்து போடணும். இப்போ நாம் இந்த தீபத்தை ஏற்றிட்டு பார்க்கலாம். இப்போ நீ நாம் அழகாக இந்த தீபத்தை ஏற்றியாச்சு. இந்த முறையில் நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றி உங்களுடைய கோரிக்கைகளை விநாயகர்கிட்ட சொல்லும்போது நிச்சயமாக அந்த கோரிக்கைகள் என்பது நிறைவேறும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.